ஐயா வணக்கங்க ஐயா.
ஆ வணக்கம்.
இப்போ நான் சென்னையில் நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கேங்க ஐயா, இந்த மாதிரி பிரச்சனை, ஒரு சில பிரச்சனை இருக்குது, பிஸ்னஸ் ஓரியன்ட் பிரச்சனை, அதுக்கப்புறம் பர்சனல் லைஃப்பில் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை நான் நிறைய கேட்கும்போது நிறைய பேர் உங்களுக்கு சொன்ன வந்து பார்த்தீங்கன்னா கோபி சித்தரை பாருங்கன்னு. எந்தெந்த பிரச்சனை வந்து உங்களை பார்த்துட்டு சால்வ் பண்ணலாங்க ஐயா?
இல்லை, என் பேரை சொன்னது வந்து உண்மையிலே ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். இன்றைக்கி நம்மக்கிட்ட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் எந்த பிரச்சனையாக வேணால் வரலாம் ஐயா. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு கடன் பிரச்சனை, காதல் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, தொழில் பிரச்சனை, இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் வந்து நீங்கள் வந்து என்னை பார்க்கலாம். அதில் ஒன்றும் இது இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கடவுளை வச்சு அவங்கவுங்க குலசாமியை வச்சு தான் நமக்கு நம்ம வந்து இன்றைக்கி ஒரு ஒருத்தவங்க பிரச்சனையை தீர்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்பி என்கிட்ட வரலாம். இங்கே வந்தால் ஐயோ அதை கொடுத்து ஏமாந்துருவோமோ, அவ்வளோ செலவாயிருமோ, இவ்வளோ செலவாயிருமோ, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எதுவாக இருந்தாலும் நம்பி வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இங்கே
இப்போது ஒரு பிரச்சனையை தேடி உங்களை தேடி வராங்கன்னா, அவங்க உங்ககிட்ட கன்சல்ட் பண்ணுறாங்கன்னா அந்த பிரச்சனை அவங்களுக்கு எத்தனை நாளுக்குள்ளே சால்வ் ஆகுங்கய்யா?
ஐயா இங்கே வந்து வரவங்க எல்லாருக்குமே வந்து அதிகபட்சம் இருபத்தி ஏழு நாளில் வந்து தீர்வு கொடுத்துட்றோம் ஐயா. இதில் ரொம்ப அர்ஜென்ட் ஐயா, எனக்கு வந்து தலை போகிற காரியம் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு வந்து ஏழே நாளில் தீர்வு கொடுக்குறோம். இது வந்து நம்மக்கிட்ட வந்து இந்த பயனடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு தெரியும். இருபத்தி ஏழு நாள் அதிகபட்சம்.
இப்போது பிரச்சனையை வந்து சொல்கிறாங்க, நீங்கள் டேட் எல்லாமே சொல்லிட்டீங்க. அப்போ அந்த பிரச்சனையை வந்து நீங்கள் எந்த இடத்துல போயிட்டு நீங்கள் பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுவீங்கய்யா?
அது ஒன்றும் இல்லையா, அதாவது எப்போ எப்பவுமே ஃபஸ்ட்டு அவங்க ஒரு பிரச்சனைன்னு வந்து சொல்லும்போது அவங்க பேர், அவங்க டேட் ஆஃப் பர்த்து, அவங்க அப்பா பேர், தாத்தா பேர், அவங்க ஃபோட்டோ, இதை வாங்குறது இல்லாமல் அவங்க குலசாமி பேரும் ஊரும் கண்டிப்பாக கேட்போம். ஸோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது அந்த குலசாமி தான். ஸோ அந்த குலசாமி இப்போ ஒன்று என்னென்னா, இப்போ நான் இப்போ என்கிட்ட சொல்லணும்னா, இப்போ உங்ககிட்ட வந்து சொன்னால் என்கிட்ட வந்து வந்துடும் அந்த விஷயம். அதே மாதிரி என்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்னா என்னை சார்ந்தவங்க என் ஃப்ரெண்டுங்க அப்படி சொன்னால் அந்த விஷயம் எங்ககிட்ட வந்து சேர்ந்துடும். ஸோ அந்த மாதிரி உங்கள் குலசாமிக்கு சப்போர்ட்டடாக கோயில் இருக்கும், சாமி இருக்கும். அந்த கோயிலில் போய் உங்களுக்கு உண்டான பூஜைகளை பண்ணி இந்த இந்த இன்னாருக்கு வந்து இந்த பிரச்சனை இந்த பிரச்சனையை தீர்த்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் பேசுவோம். பேசி அந்த பிரச்சனை தீர்த்து.
இப்போது பிரச்சனைன்னு வந்து ஒரு கோயிலில் வந்து நீங்கள் பூஜை பண்ணுறீங்க, கரெக்டுங்களா?
ஆமாம்.
ஸோ இப்போ இப்போ எல்லா வரவங்க எல்லாருமே ஒரே கோயிலில் வச்சு தான் பூஜை பண்ணுவீங்களா, இல்லைனா பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கோயிலை மாற்றுவீங்களா ஐயா?
இல்லை, ஒரு சில பிரச்சனைக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காவல் தெய்வத்தை வச்சு தான் ஒரு சில கட்டை உடைக்க வேண்டியது இருக்கும். ஸோ அதுக்கு காவல் தெய்வத்துக்கிட்ட போவோம். இதே மாதிரி ஆண் தெய்வம் இருக்குது. அந்த ஆண் தெய்வம் வந்து இந்தந்த பிரச்சனைக்கு இந்தந்த ஆண் தெய்வம் வந்து தீர்த்து கொடுக்குன்றது ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதை பண்ணுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து அம்மன் யூஸ் பண்ணலாம், ஒரு சிலருக்கு வந்து சிவன், அந்த மாதிரி அவங்கவுங்க பிரச்சனைக்கு எந்தெந்த கோயிலில் எந்தெந்த இதில் போய் பண்ணால் நல்லாயிருக்குமோ அந்த மாதிரி பண்ணலாம்.